ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 10 மாத குழந்தைங்களுக்கு ஒரு டிஃபன் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நீங்கள் மார்னிங் டிஃபனாகவும் கொடுக்கலாம், இல்லைனா குழந்தைங்களுக்கு 11 o'clock mid morning snacks அந்த மாதிரி கொடுக்கலாம். இதில் நிறைய ப்ரோட்டீன்ஸ் அண்டு கார்போஹைட்ரேட் இருக்குது. ப்ரோட்டீன் குழந்தைங்களோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணும். கார்போஹைட்ரேட் அவங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி கொடுக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. வாழைப்பழம் வந்து நீங்கள் எந்த வாழைப்பழம்னாலும் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் குழந்தைங்களுக்கு நேந்திர வாழைப்பழம் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் அதுவே எடுத்துக்கோங்க. வாழைப்பழத்தை வந்து தோல் நீக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு முட்டை சேர்த்துக்கரலாம். கொஞ்சமாக இதில் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பட்டைத்தூள் சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஆர்கானிக்காக இருக்கிற நாட்டு சர்க்கரை உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பனானாலேயே கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பனானா வந்து நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒருவேளை குழந்தைங்களுக்கு வந்து பனானா இல்லைனா எக் அலர்ஜி இருந்தது அப்படின்னா ரெண்டையுமே அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசைக்கல்ல கொஞ்சம் நெய் தடவி இதை குட்டி குட்டியாக ஊற்றிருங்க. குழந்தைங்களுக்கு இது ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு தோசை 2 தோசை கொடுங்க. அதுக்கப்புறம் செட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்திக்கிறலாம். இது மட்டும் இல்லை, எந்த ஃபுட்டாக இருந்தாலுமே நீங்கள் அதுபடி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி 2 பக்கம் நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிருச்சு. இது வந்து நீங்கள் குழந்தைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், இல்லைன்னா 11 o'clock அந்த மாதிரி டைமில் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டாக பனானாவோ இல்லை எக்கோ ஸ்டார்ட் பண்ணும்போது தனித்தனியாக கொடுத்து ஃபஸ்ட்டே பழகிருங்க. அதுக்கப்புறம் ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள். Thank you. 10 month பேபிக்கு ஹனி கொடுக்கக்கூடாது. நான் வீடியோக்காக வச்சுருக்கேன். ஆஃப்டர் 1 இயர்க்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ கொடுக்க வேணாம்.